ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். போன வாட்டி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் என்னென்னா, ஃபில்ட்ரு பண்ணி போட்டிருந்தேன் அந்த வீடியோவை. அது ஒரு சப்ஸ்கிரைபர் பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, ஓவராக பவுட்ரு அடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னார். பவுட்ருலாம் இல்லை, ஃபில்ட்ரு பண்ணி போட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னேன். இப்போ வந்துட்டு எந்த ஃபில்ட்ரும் பண்ணலை, எந்த மேக்கப்பும் போடல. காலைல எழுந்திரிச்ச உடனே இன்றைக்கி போட்டிருக்கேன் வீடியோ. இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, சில சம் சில சமயம் நம்மளுக்கு தோணுங்க. என்ன தோணும் அப்படின்னா, இந்த நிமிஷம் நம்ம இருக்கவே கூடாதுன்னு தோணும், செத்து போயிடணும்னு தோணும். என்னால் இந்த கஷ்டத்தை தாங்கவே முடியலையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் முன்னாடி உட்காந்து நம்மளை அறியாமலே நாமளே அழ ஆரம்பிச்சிருவோம். எனக்கு மட்டும் ஏன் இந்த சோதனையை கொடுத்துட்டே இருக்க, நான் உனக்கு என்ன பண்ணேன், மனசில் இவ்வளோ கஷ்டத்தை எனக்கு கொடுக்குறியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம உட்காந்து நம்மளே அறியாமல் உட்காந்து அழுவோம். அப்படி உள்ளவங்களாக இருந்தால் உங்களுக்கான வீடியோ தான் இது. எனக்கு நடந்த விஷயத்தை நான் சொல்கிறேன். ஒரு சிக்ஸ் மந்த் பேக் பார்த்திங்கன்னா, எனக்கு வந்து இருக்கணுன்ற ஒரு எண்ணமே இல்லை, சாகணும், இருக்கவே கூடாது இந்த உலகத்தில் அப்படிங்கிற மாதிரி. எனக்கு ரெண்டு பேபி ஆனாலும் எனக்கு அந்த டைம் தோணுச்சு, செத்து போயிடணும் அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. ஆனாலும் என்னோடய பசங்களை பார்த்துட்டு என்னோடய புருஷனை பார்த்துட்டு நான் அப்படியே என்ன நானே கொஞ்சம் இது பண்ணிக்கிட்டு இருந்துட்டேன். ரெண்டாவது அம்மாவும் என் புருஷனும் சில விஷயங்கள் நம் எனக்கு சொல்ல சொல்ல என்னோடய மனசு மாறுச்சுன்னு சொல்லலாம். இல்லைன்னா நான் இன்றைக்கி என்றைக்கோ ஏதோ பண்ணியிருந்திருப்பேன். அந்த மாதிரி பண்ணிக்கிற சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா நான் என்ன பண்ணேன்னு உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்ச நாள் போச்சு, அப்படியே ஒன் மந்த் ஆச்சு, டூ மந்த்ஸ் ஆச்சு, த்ரீ மந்த் ஆச்சு, இப்படியே போயிட்டு இருந்தது. அந்த சில அந்த சங்கடங்கள்லாம் மாற ஆரம்பிச்சிது. மாற ஆரம்பித்ததுக்கப்புறம் வேறு மாதிரி வேறு விஷயத்தில் நான் ஹாப்பியாக இருக்க ஆரம்பித்தேன். புது புது விஷயங்களில் வேறு வேறு சந்தோஷத்தை நான் அனுபவித்தேன். அது மாதிரி தான் எல்லாருக்குமேங்க. நமக்கு கஷ்டம் இருக்குது, நமக்கு வந்துட்டு ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா எல்லாமே ஒரு காரியத்துக்காக தான் நடக்குது. சும்மாலாம் நம்ம வாழ்க்கையில் எதுவுமே நடக்காது. நம்ம ஒருத்தவங்க ஒரு நபரை புதுசாக சம் சந்திக்கிறோம் அப்படின்னா அதுக்கும் ஒரு ரீசன் இருக்கும். நமக்கு ஒரு விஷயம் நடக்குதுனாலும் அதுக்கும் ஒரு ரீசன் இருக்கும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன். நான் சம்டைம்ஸ் நினைப்பேன், ஐயோ அன்றைக்கி செத்து போயிருந்தா இன்றைக்கி நம்ம இவ்வளோ ஹாப்பியாக இருந்திருக்க மாட்டோம்ல அப்படின்ற மாதிரி எனக்கு தோணியிருக்கு. இது எதுக்காக நான் உங்கள்கிட்ட சொல்ல வரேன்னா, அந்த மாதிரி நிலைமை நிறைய டைம் நிறைய பேருக்கு வந்திருக்கும். அப்படி வந்துச்சுன்னா அது நிரந்தரமே கிடையாது. நாளைக்கு வந்து நம்ம சந்தோஷமாக இருக்க போகிறோமா, ஹே இல்லை வந்து துக்கமாக இருக்க போகிறோமா நமக்கு தெரியாது. இன்றைக்கி சந்தோஷமாக இருப்போம், நம்ம இந்த நாள் சந்தோஷமாக இருக்கும். நம்ம சந்தோஷத்தை எப்படி நம்ம கொண்டு போகணும் நம்ம தான் டிசைட் பண்ணணும். நமக்கு தெரியும்ல இந்த விஷயங்கள் பண்ணால் சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி நம்ம லைஃப்பை கொண்டுட்டு போவோம். எதுவுமே நிரந்தரம் கிடையாது. நம்ம லைஃப்பில் நடக்கிற ஒவ்வொரு விஷயமும் பார்த்திங்கன்னா நமக்கான எழுதப்பட்டது தான். கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ஈஸியாக சொல்லலாம், வந்துட்டு அதெல்லாம் சும்மா அப்படின்லாம். அதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம செய்கிற விஷயங்களும் நமக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாமே நமக்காக எழுதப்பட்டது, சரிங்களா? அதனால் எதை பார்த்தும் தோண்டு நிற்காதீங்க. நமக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். இன்னொரு விஷயம், நமக்கு அப்படி ஏன் நடக்குது, ஏன் எனக்கு மட்டும் கஷ்டமாகவே இருக்குது, நான் மட்டும் ஏன் கஷ்டப்பட்டுகிட்டே இருக்கேன், மனசளவில் ரொம்ப கஷ்டப்படுறேன், பணத்தளவில் கஷ்டப்படுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கடவுள் எல்லாமே உங்களுக்கு வந்து ஒரு அனுபவத்தை உருவாக்குறாரு, அவ்வளோதான். இதுதான். அதாவது நம்ம ஹாப்பியாக இருக்கும்போது நம்ம சாமியை நினச்சே பார்க்க மாட்டோம், என்ன ஜாலியாக இருப்போம். ஆனால் ஒரு கஷ்டம் வரும்போது நமக்கு பல அனுபவம் வரும். உண்மை தானே அது? பண பல விஷயத்தை நம்ம பார்ப்போம், அனுபவம் நமக்கு நிறைய கிடைக்கும். அப்போ அது ஹாப்பியாக இருக்கிறது மட்டும் லைஃப் கிடையாது, இதுவும் இதுவும் ஒரு லைஃப் தான் அப்படின்ட்டு அந்த இது வந்து நமக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுக்கும். அதுக்காக தான் கடவுள் வந்து அந்த மாதிரி சில விஷயங்களை நம்ம வாழ்க்கையில் கொண்டு வராரு. அதுக்காக தோண்டு உட்காந்துராதீங்க. உண்மையாகவே கஷ்டங்கிறது நிரந்தரம் கிடையாது, சந்தோஷங்கிறதும் நிரந்தரம் கிடையாது. ரெண்டுமே வந்து நம்மளை நம்மளே உருவாக்கிக்கிறது தான், சரிங்களா? நிறைய பேர் வந்து மனசு க கவலையில் கஷ்டத்தில் இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள்.